நீங்கள் உறக்கம் என்பது எதை குறிக்கிறது? உங்கள் உடலினுடைய அனைத்து பாகங்களும் ஓய்வெடுக்கின்றன என்று அர்த்தமா? இல்லை. நீங்கள் பகலில் ஒளியை கேட்பீர்கள், இரவில் அதன் அர்த்தத்தை புரிவீர்கள். ஏனென்றால் ஆழ்மனம் கற்கும் திறனை மிக அதிகமாக கொண்டது. என் மனம், என் மூளை ஒளியை வாங்கி கொண்டது. இரவில் அந்த ஒளியை மொழியாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் செய்திருக்கிறது. இதற்கு பெரிய நீங்கள் புத்தகங்களை படிக்கணும், இலக்கணங்களை படித்து வரணும். அது ஒரு வகை. அது இலக்கண ரீதியாக நீங்கள் புத்தகங்களை படித்து ஒரு மொழியை கற்றுக்கொள்வது. ஹிந்தி அப்படி தான் கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுங்கிறது ஒரு முறை. ஆனால் அவைகள் உங்களுக்கு பாடங்களாக ஒரு தியரிட்டிக்கல் எலிமெண்ட்டாக தான் பதிவு பண்ணியிருக்கப்பட்டிருக்குமே ஒழிய, அது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லாங்குவேஜ், அதாவது ஒரு நடைமுறை மொழியாக அது மாறுவது நீங்கள் இந்த பயிற்சியில் மட்டும்தான் அது மாறும். வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. உறங்கும் பொழுதே மொழி கற்றிட இயலுமா? குறிப்பாக TAMIL. உறங்கும்போது ஒரு மொழி நாம் கற்றிட இயலும் என்றால் அது எப்படி? அதைத்தான் இந்த காணொலியில் சற்று விளக்குகிறேன். சரி, நீங்கள் உறக்கம் என்பது எதை குறிக்கிறது? உங்கள் உடலினுடைய அனைத்து பாகங்களும் ஓய்வெடுக்கின்றன என்று அர்த்தமா? இல்லை. ஓய்வெடுப்பது உங்களுடைய மூளையின் கட்டுப்பாட்டில் உள்ள உறுப்புகள் மட்டுமே. மூளையின் கட்டுப்பாட்டில் இதெல்லாம் இருக்கிறது. கை, கால், கண் கூட சொல்லலாம். மற்ற இது மாதிரி கான்சியஸோடு செயல்படக்கூடிய செயலுக்கு எந்த உறுப்புகள் பயன்படுதோ அது மட்டும்தான் ஓய்வில் இருக்கும். ஆழ் மனதின் கட்டுப்பாடு. அந்த ஆழ் மனம் என்பது மிகப்பெரிய பாடம். அதை பல காணொலியில் நான் விவரித்து கூறியிருக்கிறேன். மற்ற என்னை விட அதிகமான அதை இயல்பாக எளிமையாக கூறுபவர்களும் கூறியிருக்கிறார்கள். அதுக்குள் நான் செல்லவில்லை. ஆனால் ஆழ் மனதிற்குள், ஆழ்மன கட்டுப்பாட்டில் உதாரணமாக சுவாசம், இதய துடிப்பு, ஜீரண சக்தி, அந்த உணவு செரிமான பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளும், லிவர், கல்லீரல் சொல்வார்களவா, லிவர் எல்லாம் ஆழ்மன கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு மொழியை நம்ம கற்றுக்கிட முடியுமா? ஒரு பாஷை, ஒரு லாங்குவேஜை கற்றுக்க முடியுமானா முடியும் என்கிறது விஞ்ஞானம். எப்படி முடியும்? எந்த மொழியாக இருந்தாலும் சரி. உதாரணமாக தமிழை கூறுகிறேன். இவர்கள் இந்த குறிப்பிட்ட மொழியை, அது தமிழ் என்று வைத்துக் கொள்வோம், தமிழை எப்படி தூங்கும்போது கற்றுக்கொள்வார்கள் என்றால், இவர்கள் பகல் நேரத்தில் விழித்திருக்கும் நேரங்களில், அதாவது மூளையினுடைய விழிப்பு நிலையில் இந்த சொற்றொடர்களை, இந்த வாக்கியங்களை, அந்த ஒலியை, முதலில் அது ஒலியாகத்தான் இருக்கும், ஒலி சவுண்டாகத்தான் இருக்கும். ஏன்னா அது மொழியாக மாற்றுவது மூளையினுடைய வேலை. மூளை அந்த மொழி, அந்த ஒலியை ஏற்று மொழியாக மாற்றும். இந்த வேலையை பகலில் ஒலி கேட்க மட்டுமே செய்யும், புரியாது உங்களுக்கு. புரியாத மொழி தான். தமிழை புரியாத மொழியாக கொண்டவர்களுக்கு தமிழை கற்பதற்கு நான் கூறுகிறேன். மாற்று மொழியை நீங்கள் கற்பதற்கு, நீங்கள் மாற்று மொழியை கற்பதற்கான ஒரு உத்தியாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன உபாயம்? நீங்கள் பகலில் ஒலியை கேட்பீர்கள், இரவில் அதன் அர்த்தத்தை புரிவீர்கள். ஏனென்றால் ஆழ்மனம் கற்கும் திறனை மிக அதிகமாக கொண்டது. பொதுவாக நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். நான் பள்ளி பருவங்களில் ஒரு 6வது 7வது வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது என்னுடைய உறவினர்கள் வீட்டுக்கு செல்வேன் லீவில். அப்போ அவங்க இங்கிலீஷ் பேப்பரை கொடுப்பாங்க. அப்போ ஆங்கிலம் என்பது எங்களுக்கு 3ஆம் வகுப்பில் இருந்து தான் ஆங்கிலம் எழுத்துக்களை பயிற்று 6வது வகுப்பு வரும்போது தான் முழுமையான ஆங்கிலம் எங்களுக்கு தெரியும். நான் தமிழ் மீடியம் படித்தவன் என்பதால் அப்படி கூறுகிறேன். இந்த ஆங்கிலத்தை கற்றுக்கிறதுக்கு டெய்லி காலையில் நியூஸ் பேப்பர் படிங்கன்னு சொல்லுவாங்க. நியூஸ் பேப்பர் படிங்க. அப்போ டிவியில் தூர்தர்ஷன் மட்டுமே இங்கிலீஷ் சேனல், இங்கிலீஷ் நியூஸ் வரும். அந்த ஒரு சேனல் தான் இருக்கும். அந்த இங்கிலீஷ் நியூஸை கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் இராணுவ பயிற்சியில் இருந்தேன். எனக்கு நம்ம தமிழ் மட்டுமே படிச்சுட்டு போனது, ஆங்கிலம் கூட அதிகமாக இல்லை. ஆனால் இராணுவ பயிற்சியில் வட இந்தியாவில் நடப்பதால் அதற்கு ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும், அல்லது ஹிந்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டுமே எனக்கு மைனஸ். அப்போ என்னை என்ன பண்ணாங்க, தினமும் இரவு 9 மணிக்கு அந்த ஆங்கில செய்தி வாசிக்கும் அந்த நேரத்தில் தூர்தர்ஷனில் அதை உட்காந்து கேட்க சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இன்றைக்கி என்ன வார்த்தையை கற்றுக்கிட்டேன்னு கேட்பாங்க. எனக்கு ஒரு வார்த்தையும் கற்றுக்கலைன்னு சொன்னேன். உண்மை அது. ஏனென்றால் டஸ் புஸ்ன்னு ஒரு சவுண்டு தான் கேட்குது ஒழிய எனக்கு வேறொன்றும் கேட்கவில்லை அப்படின்னு உண்மையை சொன்னேன். அப்போ அந்த அதிகாரி, பயிற்சி அதிகாரி வந்து குட், நாளைக்கு வா அப்படின்னாரு. மறுநாள் வந்து எனக்கு குட் ஈவினிங் கேட்டது சார், அப்புறம் குட் நைட் கேட்டது சார். அந்த அவங்க நியூஸில் அவ்வளோதான் சார் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு 2 வார்த்தைகள் கற்றுக்கொண்டேன். இந்த 2 வார்த்தைகளை எப்படி கற்றுக்கொண்டேன் என்றால், முதல் நாள் ஒலியை வாங்கி கொண்டேன். இது எனக்கு அப்போது நடந்த ப்ராசஸ் தெரியாது, இப்போது நான் அதை அறிந்ததால் கூறுகிறேன். முதல் நாள் என் மனம், என் மூளை ஒலியை வாங்கி கொண்டது. இரவில் அந்த ஒலியை மொழியாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் செய்திருக்கிறது. அதில் எச்சம்தான் இந்த 2 வார்த்தைகள். அந்த மூளை அதை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டியில் 2 வார்த்தை மாற்றிடுச்சு. அது தூங்கும்போது கற்றுக்கொண்டது தான். ஒரு புதிதாக ஒரு மொழியை, ஒரு பாஷையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பகலில் ஒலி வாங்குங்கள், இரவில் மொழி உங்களுக்கு புரியும்.
இதற்கு பெரிய நீங்கள் புத்தகங்களை படிக்கணும், இலக்கணங்களை படித்து வரணும், அது ஒரு வகை. அது இலக்கண ரீதியாக நீங்கள் புத்தகங்களை படித்து ஒரு மொழியை கற்றுக்கொள்வது, ஹிந்தி அப்படி தான் கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுங்கிறது ஒரு முறை. ஆனால் அவைகள் உங்களுக்கு பாடங்களாக ஒரு தியரிட்டிக்கல் எலிமெண்ட்டாக தான் பதிவு பண்ணியிருக்கப்பட்டிருக்குமே ஒழிய அது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லாங்குவேஜ், அதாவது ஒரு நடைமுறை மொழியாக அது மாறுவது நீங்கள் இந்த பயிற்சியில் மட்டும்தான் அது மாறும். சிலவங்களுக்கு பாருங்கள், ஹிந்தி நல்லா பேசுவாங்க. சிலருக்கு வந்து ஒன்லி ஸ்பீக்கிங் கெப்பாசிட்டி மட்டும் இருக்கும் பர்டிகுலர் லாங்குவேஜில், ஹிந்தின்னு இல்லை. ஆனால் அவங்களுக்கு ரைட் அண்ட் ரீட் அப்படிங்கிறது இருக்காது. என்ன காரணம்? ஒரு மொழியை பயில்வது என்பது வேறு, அதை முழுவாக கற்றுக்கொள்வது என்பது வேறு. பயில்வது என்றால் அந்த பயிற்சி எடுத்து அதை பயன்படுத்தி நாம் நம்முடைய தொழிலோ வாழ்க்கையோ நடத்துவது. ஆனால் கற்றுக்கொள்வது என்பது அதை பாடமாக மாற்றி அதை இலக்கணபூர்வமாக செய்து அதை வைத்து நாம் ஏதாவது ஒரு பண ஈட்டலுக்கு போனோம்னா தான் அது முழுமையான அந்த இலக்கணம் அதோடு வரும். அதுக்காக இப்போ அந்த புத்தகம் படிக்காமலே கற்றுக்கிட்டவங்களாம் இலக்கணம் இல்லாமல் பேசுவாங்கன்னு இல்லை. அந்த மூளை பயிற்சி கொடுக்கும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் அது ஒளியை வாங்கி ஒளியை வாங்கி இரவில் நீங்கள் உறங்கும் பொழுது உங்களுடைய உள்ளுறுப்புகள் எப்படி பயிற்சி ஓய்வெடுக்காமல் மாற்று ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆல்டர்னேட்டிவ் ப்ராசஸ், அதாவது மாற்று சம்பவங்களை நிகழ்த்தி உணவை ஆற்றலாக மாற்றி ஆற்றலை உடலுக்கு தேவையான பாகங்களுக்கு கொண்டு சென்று அது அந்த உடலை ஆரோக்கியமாய்த்துவதற்கான எல்லா வேலையும் அந்த ஆழ்மன கட்டுப்பாட்டில் உள்ள உடல் உறுப்புகள் செயல்படும். இந்த செயல்படக்கூடிய இந்த சக்தியை தான் உடல் பகலில் சுறுசுறுப்பான சக்தியாக பெற்றுக்கொள்கிறது. இதைத்தான் மொழியும் செய்கிறது. ஒலி மொழியாகும், மொழி உங்களுக்கு அன்றாட பேச்சாக மாறும். பேச்சு, நீங்கள் பேசுவதில் அர்த்தம் கொள்வது, அர்த்தத்துடன் பேசுவது, இதெல்லாம் அந்த மொழியை பயில வேண்டும் என்றால் நீங்கள் பகலில் ஒளி வாங்குங்கள். இரவில் நீங்கள் தூங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக தானாகவே அந்த ஒலி மொழியாக மாறும். அது TAMIL என்று மட்டுமல்ல, எந்த மொழியாக இருந்தாலும் மொழி கற்றுக்கொள்ளும் முறையில் இது ஒரு முதல் படி என்று நான் கருதுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.